வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ நம்ம வழக்கமாக பண்ணிகிட்ருக்கிற பண சேமிப்பை வந்து இன்னும் பெட்டராக எப்படி பண்ணலாம், நம்மளோட சேமிப்பை வந்து உயர்த்தி அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணுன்னா என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு 10 டிப்ஸ் வந்து இங்கே ஷேர் பண்ணியிருக்கேன். பணத்தை சேமிக்கிறதோட இம்பார்ட்டன்ஸை வந்து நம்ம சேனலில் நிறைய வீடியோஸில் வந்து நம்ம பேசியிருக்கோம். நம்ம சேமிப்பை வந்து ரொம்ப ஈஸியாக புரிய வைக்கணும் அப்படின்னா, இப்போ நம்ம வந்து எறும்பு அப்புறம் இந்த மாதிரி பல மிருகங்களை வந்து நம்ம பார்த்துருக்கோம். அதாவது குளிர்காலத்துலேயோ மழை காலத்துலேயோ வந்து அவங்களால போய் அவங்களோட சாப்பாடை வந்து தேடிக்க முடியாது. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா, வெயில் காலத்துலேயே வந்து அவங்க சாப்பாடெல்லாம் வந்து சேர்த்து ஸ்டோர் பண்ணி வைப்பாங்க. அந்த மாதிரி தான் நம்ம மனிதர்களும், அதாவது நம்மளுக்கு முடிஞ்ச காலத்தில் வந்து நம்ம எந்த அளவுக்கு சேமிக்க முடியுமோ அந்த அளவுக்கு சேமித்து வச்சாதான் நமக்கு உடம்புல சக்தி இல்லாத டைமில், நம்மளோட ரிட்டையர்மெண்ட் டைமில், எமர்ஜென்சி டைமில் நமக்கு சேர்த்து வச்ச காசு வந்து நமக்கு உதவியாக இருக்கும். அதனால நம்ம ஒவ்வொருத்தருமே வந்து நம்ம பணத்தை வந்து நிறையா சேமித்து வைக்கணும். நம்ம சேனலில் பணம் சேமிப்பு, பண முதலீடு பற்றி நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இப்போது நம்ம சேமிப்பு உயர்த்துறதுக்கான 10 டிப்ஸை இப்போ நம்ம பார்க்கலாம். முதல் டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நம்ம வந்து ஒரு பிளானிங் பண்ணணும். அதாவது இப்போ நமக்கு ஒரு வருமானம் வருது அப்படின்னா அந்த மாதத்தில் நமக்கு என்னென்ன செலவுகள் இருக்குது அப்படின்னு முதல்ல நம்ம பிளானிங் பண்ணி நம்ம எழுதி வச்சிடணும். நம்ம வந்து ஒரு பிளானே இல்லாமல் நம்ம வந்து செலவழிச்சிட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த காசு வந்து செலவழிஞ்சு தான் போகும். அதாவது இந்த மாதத்தில் என்ன கடன் இருக்குது, அதுக்கப்புறம் என்ன சேவிங்ஸ் இருக்குது, அதாவது நான் ஆர்டி கட்டணுமா அல்லது வேறு ஏதாவது சேவிங்ஸ் இருக்குதா, எஸ்ஐபி போடணுமா, குழந்தைங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணுமா, இந்த மாதிரி நம்மளுக்கு என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அதை நம்ம முதல்ல பிளான் பண்ணி வச்சாதான் வந்து நம்மளோட வருமானத்தை வந்து கரெக்டாக வந்து அதுக்கு செலவுக்கும் எடுத்து சேமிப்பையும் நம்மளால் பண்ண முடியும். நம்ம ஒவ்வொரு செலவுகளுக்கும் வந்து ஒரு லிமிட் வச்சாதான் வந்து அந்த லிமிட்டுக்குள்ளே நம்ம செலவழிப்போம். ஏன்னா வந்து செலவழிக்கிறது வந்து ரொம்ப ஈஸியான விஷயம். அதனால் நம்மக்கிட்ட எவ்வளோ காசு இருந்தாலும் நம்மளால் ஈஸியாக செலவழிக்க முடியும். அதனால ஒவ்வொரு மாதமும் தொடங்குறதுக்கு முன்னாடியே நம்ம ப்ராப்பராக அந்த மாதத்தில் என்னென்ன விஷயங்களுக்காக நம்ம பணம் செலவழிக்க போகிறோம் அப்படிங்கிறத பிளான் பண்ணிவிட்டு அதை பேஸ் பண்ணி தான் நம்ம செலவழிக்கணும். அப்போ அதுக்கு வந்து ஒரு பட்ஜெட் கண்டிப்பாக போடணும். ரெண்டாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு மிக முக்கியமாக ஆகிற செலவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து வீட்டு வாடகை தான். அப்போ அந்த வீட்டு வாடகையில் எந்த அளவுக்கு நம்மளால் சேமிக்க முடியும் அப்படின்னு பார்க்கணும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு மாதத்துக்கு 20,000 வருமானம் வர்றவங்க வந்து மாதம் 10,000 ரூபாய் ரெண்ட் கொடுத்து இருந்தாங்க அப்படின்னா வந்து நம்ம சேமிப்பை உயர்த்துறதை விடுங்க, நம்மளால் சேமிக்கவே கூட முடியாத ஒரு சுச்சுவேஷனில் நம்ம இருப்போம். அப்போ அந்த வாடகைக்கு வந்து நம்ம பெரிய செலவு வந்து நம்ம பண்ணக்கூடாது. இப்போ நம்ம சிட்டியில் இருக்கும்போது வந்து வாடகை ரொம்ப அதிகமாக தான் இருக்கும். அப்போது நமக்கு அதே ஃபெசிலிட்டிஸோடையே வந்து சிட்டிக்கு கொஞ்சம் அவுட்டரில் வந்து இதை விட கம்மி வாடகைக்கு கண்டிப்பாக வீடுகள் இருக்கும். எல்லா ஃபெசிலிட்டிஸும் பக்கத்தில் கிடைக்கிற மாதிரியும் இருக்கும். அந்த மாதிரி நம்ம கொஞ்சம் தேடி அலைஞ்சோம் அப்படின்னா நமக்கு கம்மி வாடகையிலே வந்து வீடு கிடைக்கும். அப்போ அந்த வாடகையில் ஒரு மினிமம் ஒரு 2000 அல்லது 3000 ரூபாய் சேவ் பண்ணாலே வந்து உங்களுக்கு அது ஒரு எவ்வளோ ஒரு பெரிய சேமிப்பாக இருக்கும் அப்படின்னு நினச்சி பாருங்கள். அதனால நம்ம மேக்ஸிமம் முடிஞ்ச வரைக்கும் ரெண்ட்டை கம்மியாக இருக்கிற மாதிரி நம்ம பார்க்கணும். அடுத்தது மூணாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மளுக்கு ரெண்ட்டுக்கு அடுத்தது நமக்கு மிக முக்கியமான வர செலவு என்ன அப்படின்னா மளிகை பொருட்கள் தான். அதுக்கு தான் பெரும்பான்மையான அமௌண்ட் வந்து நம்ம செலவழிப்போம். அப்போ இந்த மாதிரி மளிகை பொருட்கள் வாங்குறதுக்கு கடைக்கு போகிறத வந்து கண்டிப்பாக வந்து ஒரு அவுட்டிங்காக நம்ம எடுத்துக்கக்கூடாது, ஃபேமிலி அவுட்டிங்காக. ஏன்னா இப்போ நம்ம குடும்பமாக மளிகை பொருட்கள் வாங்க போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சூப்பர் மார்க்கெட் தான் போவோம். சூப்பர் மார்க்கெட் போனாலே நமக்கு தெரியும், நம்மளுக்கு தேவையான பொருட்கள் நம்ம லிஸ்ட்டு கொண்டு போனாலுமே வந்து நமக்கு தேவையில்லாத ஐட்டம்ஸ் வந்து நம்ம கண்ணுக்கு முன்னாடி தெரியும். அப்போ அதெல்லாம் வந்து நம்ம எல்லாத்தையுமே எடுத்து போட்டு நம்ம வாங்கிட்டு வந்துடுவோம். அது இல்லாமல் வீட்டு டெக்கரேஷன் ஐட்டம்ஸ், அதுக்கப்புறம் வீட்டில் வந்து பாத்திரங்கள், பிளாஸ்டிக் பொருட்கள், இந்த மாதிரி நிறைய நம்ம கண்ணுக்கு அட்ராக்டிவாக நிறையா இருக்கும். அப்போ நமக்கு தேவையே இல்லைன்னாலும் அந்த மாதிரி நம்ம வாங்கிட்டு வந்துடுவோம். ஸோ அப்போ அதை வந்து நம்ம அவாய்ட் பண்ணணும். வீட்டுக்கு யாராவது ஒருத்தர் மட்டும், ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ யாராவது ஒருத்தர் மட்டும் மளிகை பொருட்கள் வாங்குறதுக்காக போகணும். அப்போ அதுலேயுமே நம்ம நிறைய செலவு வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். அடுத்தது நாலாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுட் வேஸ்டேஜ். அதாவது நம்ம டெய்லியும் சமைப்போம். அந்த சமைச்ச ஃபுட் வந்து நமக்கு வந்து மிஞ்சும். அப்போ அதை ஃப்ரிட்ஜில் எடுத்து வைப்போம். அப்போ அடுத்த நாள் வந்து அந்த ஃப்ரிட்ஜில் எவ்வளோ சாப்பாடு இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு அதை வந்து நம்ம யூஸ் பண்ணணும். ஆனால் அப்படி இல்லாமல் நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம ஃப்ரெஷ்ஷாக சமைக்கலாம், பழசு வேண்டாம், நமக்கு ஒரு இஷ்டம் இருக்காது பழசை சாப்பிட்றதுக்கு. அப்போது வந்து புதுசாக சமைச்சு அப்புறம் பழைய சாப்பாடை 2 நாள் ஃப்ரிட்ஜில் வச்சு நம்ம கொட்டுவோம். இந்த மாதிரி பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கு வந்து ஓரளவுக்கு கரெக்டாக நம்ம வந்து சமைக்கணும். ஏன்னா நம்ம ரொம்ப கரெக்டாக சமைக்க முடியாது. ஓரளவுக்கு அப்ராக்சிமேட்டாக நம்ம சமைச்சோம் அப்படின்னா அதை வந்து நம்ம அன்னைக்கே முடிச்சிடலாம். அப்படியே மிஞ்சிட்டாலும் அடுத்த நாள் நம்ம அதை ப்ராப்பராக ஃப்ரிட்ஜில் என்ன இருக்குன்னு பார்த்து அதை யூஸ் பண்ணிட்டு அதுக்கு மிச்சமாக இருக்கிறது தான் வந்து நம்ம சமைக்கணும். அப்போ இந்த மாதிரி பண்ணும்போது ஃபுட் வேஸ்ட் ஆகாமல் நம்ம நிறைய செலவு வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். அஞ்சாவது டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம மளிகை ஜாமான்கள்லாம் வாங்க போகும்போது நம்ம அளவாக பார்த்து வாங்கணும், நம்ம குடும்பத்துக்கு தக்கன மாதிரி. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ கோதுமை மாவு வீட்டுக்கு வந்து ஒரு 2 கிலோ தான் தேவை அப்படின்னா, அது அங்கே ஆஃபர் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் 10 கிலோ பேக் வாங்குகிறேன், இல்லைன்னா 20 கிலோ பேக் வாங்குகிறேன் அப்படின்னு சொல்லி வாங்கி வைக்கக்கூடாது. அது என்ன ஆகும் அப்படின்னா தேவையில்லாமல் வந்து எக்ஸ்பைரி ஆகி அதை வந்து காசை வேஸ்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இப்போ சில விஷயங்களில் வந்து இப்போ நம்ம ஏதாவது யூடியூப் சேனலை பார்த்து நம்ம புதுசாக ஒரு சமையல் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்கள் வந்து நம்ம வாங்கி வைப்போம்.
ஆனால் அதை வந்து நம்ம எப்போ சமைப்போம்னு நமக்கே தெரியாது. அது அப்படியே இருந்து எக்ஸ்பைரி ஆகி வேஸ்ட்டாக போகும். அப்போ இந்த மாதிரி விஷயங்களையும் நம்ம வந்து கேர்ஃபுல்லாக இருந்தோம் அப்படின்னா பணத்தை நிறையவே மிச்சப்படுத்தலாம். சரி, இவ்வளோ நேரம் வந்து நம்மளோட சேமிப்பை வந்து அடுத்த லெவலுக்கு உயர்த்தி கொண்டு போகிறது, இன்னும் ஸ்மார்ட்டாக இன்னும் பெட்டராக எப்படி நம்ம வந்து சேமிப்பை அதிகரிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வந்து 5 டிப்ஸ் வந்து நான் சொன்னேன். மொத்தமாக 10 டிப்ஸ் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். பட் இப்போவே வந்து வீடியோ ரொம்ப லாங்காக இருக்கிறதுனால நான் மிச்ச 5 டிப்ஸை வந்து நான் அடுத்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ இவ்வளோ நேரம் நம்ம பார்த்த டிப்ஸை வந்து நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நம்மளால் நிறையாவே வந்து சேமிக்க முடியும். இப்போ உதாரணத்துக்கு மாதத்துக்கு ஒரு 5000 ரூபாய் நம்ம இப்போ சேமிச்சிட்ருக்கோம் அப்படின்னா இந்த மாதிரி டிப்ஸ் எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா கூட ஒரு 1000மோ 2000 ரூபாயோ நம்மளால் சேமிப்பை உயர்த்த முடியும். அப்போது இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததாக இந்த வீடியோவோட பார்ட் 2 வீடியோ வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன். உங்களோட சேமிப்பு மற்றும் முதலீட்டு பயணம் தொடர என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.